மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master தமிழ்ல நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா, இந்த South Indian Bank ஷேரை நிறைய பேர் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து மார்க்கெட் மேலே வந்திருக்கு. இதை நம்ம இந்த நேரத்தில் வித்துட்டு வெளியே வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து இப்போ மார்க்கெட் ஏறி இருக்கே, இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண இன்னும் கொஞ்சம் ஏறுமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல எனக்கு சவுத் இந்தியன் பேங்கை பற்றி அனலைஸ் பண்ணுங்க அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சரி, அனலைஸ் என்ன, ஆப்ரேஷனே பண்ணுவோமே அப்படின்னு தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி க்ரோ அக்கா 3 ஸ்டாக்ஸ் அண்டர் ரேட்டடா இருக்கு, அதை நீங்க ஏன் கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு கேட்டாங்க. அந்த 3 ஸ்டாக்கையும் கம்ப்ளீட் ஆப்ரேஷனை போன வீடியோல பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க, நான் கார்டு கொடுக்குறேன். சரியா? இப்போ நம்ம சவுத் இந்தியன் பேங்கை பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட இவ்வளோ டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு எதிர்பார்க்குற ஒரே சன்மானம் என்ன, லைக். நீங்க லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அது வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், தொடர்ந்து இதை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட அதை எதிர்பார்க்குறேன். ரைட், இப்போ நம்ம சவுத் இந்தியன் பேங்கோட ஆப்ரேஷனுக்கு போயிடலாம். ரைட்டா? இப்போ South Indian Bank அப்படியோட ஷேர் வந்து லிஸ்டான காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும், லிஸ்டான காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதோடைய சார்ட்டை நம்ம ஸ்க்ரீன்ல வைக்கிறேன். அதை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா புரியும் உங்களுக்கு. இப்போ இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும்னா, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கம்பெனியோட ஷேர் எப்பவுமே வாலட்டைலாக தான் போகும், ஒரு நேரம் மேலே போகும், ஒரு நேரம் கீழே போகும் போல அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இதில் ஒரு கோடு வச்சு பார்த்தோம்னா இது ஆக்சுவலாக கிராஜுவல் க்ரோத்து தான். ஆனால் 3 முறை கரெக்டாக நோட் பண்ணுங்க, 3 முறை ஸ்டாக் வந்து ப்ரைஸ் கீழே போயிருக்கு. இதில் மேஜராக 3 முறை கீழே போயிருக்கு. இந்த மேஜர் 3 டைம்ஸ் எதனால கரெக்ஷன் வந்தது அப்படின்னு இந்த ஸ்டாக்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ நீங்க வச்சிருக்க ஸ்டாக்ஸ்ல இந்த மாதிரி என்னென்ன நடந்தது இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுவேன், பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் 5 ஷேர்ஸ் மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஒரு 1 இயர் 2 இயர்க்கு மேலே 1 இயர்க்கு மேலே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இந்த 10 ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் என்ன லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இதுக்குள்ள சம்பாதிச்சிடலாம். இதுல சம்பாதிக்க முடியாத எந்த பணத்தையும் நீங்க 2000 ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணா கூட சம்பாதிக்க முடியாது. ஏன்னா பல பேரோட டிமேட் அக்கௌண்ட்டை நான் பார்த்துருக்கேன், பரிதாபமா இருக்கு. 80 ஸ்டாக்ஸ், 90 ஸ்டாக்ஸ், 150 ஸ்டாக்ஸ், இவங்க சொல்றாங்கன்னு ஒரு 5 ஸ்டாக், அவங்க சொல்றாங்கன்னு ஒரு 4 ஸ்டாக், இவங்க சொல்றாங்கன்னு ஒரு 3 ஸ்டாக், இப்படியே வாங்கி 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 வச்சு சில ஸ்டாக்ஸ்ல நல்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஆனா நிறைய ஸ்டாக்ஸ் மைனஸ்ல போனது, இவங்களுக்கு அந்த ப்ராஃபிட்டை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையா நிறைய டிமேட் அக்கௌண்ட்டை பிகினர்ஸ் பண்ற தவறுகளை சொல்றோம். இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டாக்கு இவ்வளோ விஷயம் பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. ஆனால் நம்ம 10 ஸ்டாக் ஃபாலோ பண்ணால் நிச்சயமா ஃபாலோ பண்ண முடியும். இந்த டீட்டெயில் எல்லாமே எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிப் இருக்குல்ல, இந்த ஃபர்ஸ்ட் டிப் வந்து 2008 வந்து ரெசெஷன் டைம்.
ஞாபகம் இருக்குங்களா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ 2008 ஒரு மிகப்பெரிய ரெசெஷன் வந்தது. அந்த டைம்ல இந்த கம்பெனியில் எல்லா கம்பெனி ஸ்டாக் ப்ரைஸும் அதில் பாதாளத்துக்கு போச்சு. அப்போ இந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் 15 ரூபாயில இருந்து அப்படியே பொறுமையாக கீழே வந்து எங்க நின்றுது? 4 ரூபாயில நின்றுது. அதாவது நேற்று காலையில பார்க்குறேன் 15 லட்சம் ரூபாய் என்னோட அக்கௌண்ட்ல இருக்குதுன்னு வச்சுப்போம். அதாவது டிமேட் அக்கௌண்ட்ல 15 லட்சம் ரூபாய் மதிப்புல இந்த ஷேரு 4 லட்சம் ரூபாய் ஆச்சுன்னா எனக்கு எப்படி இருக்கு என் மனநிலை? என்னை போன்ற பல பேருக்கு மனநிலை எப்படி இருந்திருக்குங்கிறத சொல்லி மாளாது, அவ்வளோ ஒஸ்டாக இருந்தது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிச்ச உடனே வெளியே வரல, நின்னுடும் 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 வெயிட் பண்ணாங்க. அப்புறம் 4 லட்ச ரூபாய் ஆன உடனே என்ன பண்ணாங்க, எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் மார்க்கெட்டு ஏன்னா 2 லட்சம் போச்சுன்னா அட்லீஸ்ட் 4 லட்சத்தையாவது காப்பாற்றுவோமேனு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் மார்க்கெட் கொஞ்சமாக அப்படியே ரெக்கவர் ஆகி மேலே போக ஆரம்பிச்சது. அப்படி மேலே போகும்போது கூட யாருக்கும் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அது மேலே போச்சு. நான் அதுக்கு தான் நிறைய தடவை சொல்லுவேன், ரெசெஷன் வந்தாலும் சரி, ஏதாவது இந்த கொரோனா மாதிரி லாக்டவுன் மாதிரி ஏதாவது வந்ததுன்னா பயப்படாதீங்க, நீங்கள் பெருசாக உள்ளே கொண்டு வந்து பணத்தை போடுங்கன்னு கூட நான் சொல்லுவேன், பயந்து வெளியே வந்துடாதீங்கன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் ரீசன் கிடையாது. பட் எனிவே, இந்த 2008க்குண்டான டிப்பரை பார்த்துட்டோம். அடுத்தது 2015-16 ஒரு டிப் இருக்கும் பாருங்க, ரெண்டாவது டிப். இது எதனால வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த South Indian Bank 60% ஆஃப் the branches எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் இருக்கும். ஆக்சுவலாக இவங்க வந்து பேசிக்கே கேரளா தான், இவங்க பேஸே கேரளா தான். அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ், இம்போர்ட்ஸ், எக்ஸ்போர்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் கேரளா சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் தான் இவங்க கம்ப்ளீட் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இவங்களோட முதல் பிரான்ச் எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப பார்டர் இல்லையா, ஸோ அங்கே ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஞாபகம். அந்த பிஸ்னஸ் என்னாச்சுன்னா, இந்த ப்ராடக்ட்ஸ் ப்ரைஸ்லாம் குறையும் இல்லையா, இவங்க என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ரப்பரு, அப்புறமா டீ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிளகு, இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராக ப்ரைஸ் டவுன் ஆச்சு. கிட்டத்தட்ட ரப்பர் வந்து 200 ரூபாய் கிலோ வித்துட்டு இருந்த ரப்பர் திடீர்னு 110 ரூபா விற்றா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த மாதிரி நேரத்துல ட்ரேடர்ஸ்லாம் பயங்கரமாக அஃபெக்ட் ஆனாங்க, விவசாயிகள் அஃபெக்ட் ஆனாங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல பெரிய பிரச்சனை வந்தது. இது எல்லாமே அந்த சமயத்தில் நடந்தது. என்ன ஆயிடுச்சுன்னா, இன்டர்ன் எல்லாம் சுற்றி கம்பெனிக்கு என்பிஏவை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருச்சு. ஸோ இந்த என்பிஏ இன்க்ரிமெண்ட்டுன்றது இன்வெஸ்டர்ஸ்லாம் எப்படி பார்த்தாங்கன்னா, இது கம்பெனிக்கு பயங்கரமாக லாஸ் வந்துருமோ அப்படின்னு நினைச்சாங்க. ஆக்சுவலாக பெரிய லாஸ் வரல, கம்மியான லாஸ் தான் வந்தது. ஆனாலும் மக்கள் அப்படி நினைச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய பேர் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. விற்க ஆரம்பிச்ச உடனே ஒரு 27 ரூபாய் மதிப்பு இருந்த ஷேர் ப்ரைஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி 14 ரூபாய்க்கு வந்துருச்சு. இவ்வளவுதான், இதுதான் நடந்த சம்பவம். இது வந்து அதுக்கப்புறம் ரெக்டிஃபை ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு பெரிய லாஸ் இல்லைங்கிறத புக்கில் பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் இல்லையா, புக்கில் எவ்வளோ லாஸ் இருக்குன்னு. நான் உங்களுக்கு அந்த 10 வருஷத்துக்கான ரெக்கார்டும் தரேன் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் லாஸ் இல்லைன்னு உடனே அது ரெக்டிஃபை ஆகி மேலே போக ஆரம்பிச்சது. இது மேலே போனப்போ எவ்வளோக்கு போச்சு தெரியுமா உங்களுக்கு? 14 ரூபாய் அந்த ஷேர் ப்ரைஸ் 30 ரூபா வரைக்கும் மேலே போயிருக்கு.
சரி, 30 ரூபா வரைக்கும் மேலே போன திரும்பவும் அது ஏன் வந்து இவ்வளோ டிராஸ்டிக்கலாக கீழே வந்தது அப்படிங்கிற ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்களோட மொத்த பிஸ்னஸுமே எங்கே நடக்குது? கேரளா டிபெண்ட் பண்ணி நடக்குது. அப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா 2018 மற்றும் 19க்குள்ள ஃப்ளட் அதிகமாக வந்து நிறைய ப்ராடக்ட்ஸு லாஸ் ஆச்சு. அப்போ லாஸ் ஆகும்போது இந்த பிஸ்னஸ் பீப்புளெலாம் மீண்டும் என்ன ஆகிட்டாங்கன்னா, அவங்களோட லோன்ஸை திருப்பி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து என்பிஏ ஒன்ஸ் அகெயின் விண்ணை தொடும் அளவிற்கு போச்சு. இவங்களால லோன் புக்கையும் இன்க்ரீஸ் பண்ண முடியல, கொடுத்த கடனையும் ப்ராப்பர் டைமுக்கு கலெக்ட் பண்ண முடியல. ஸோ இந்த இடத்துல லாக் ஆனாங்க பாருங்க. அது என்னாச்சு, 2018 19 சரி ஓகே இதோட நின்னுடோன்னு பார்த்தா 20ல லாக்டவுன் போட்டாச்சு. ஞாபகம் இருக்குங்களா? 20ல லாக்டவுன் போட்டதான், அதுவும் முடியாது. தொடர்ந்து இவங்க என்ன ஆகுறாங்கன்னா மைனஸ்லேயே நகர்றாங்க. இதுதான் இந்த கம்பெனியோட பெரிய ப்ராப்ளம். ஆனால் அதுக்காக அங்கேயே நின்றுடுவாங்க அப்படின்லாம் கிடையாது. இந்த கம்பெனியோட 10 வருஷ ப்ராஃபிட் பாருங்க, 2015லேருந்து 2025 வரைக்கும் வச்சிருக்கேன். ஓகேங்களா? இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்த 2018 நான் சொன்னேன் இல்லையா, 2018, 19, 20, 21, 22 இந்த ஏரியால தான் இவங்களுக்கு பயங்கரமா டிப் வருது. ஸோ அது இந்த லாக்டவுனு, அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி இருந்த 2 ஃப்ளட்டு, இதெல்லாம் தான் காரணம். அப்போ பிஸ்னஸை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்டேட்டுக்குள்ள அடக்கிட்டாங்க. இவங்க பண்ண தப்பை இவங்க திரும்ப இப்போ ரெக்டிஃபை பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற முடிவு எடுத்து தான் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ சவுத் இந்தியா, அதாவது கேரளாவை டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்க வேணாம், டெல்லியில கூட நம்மளோட பிரான்ச்சஸ் வைக்கலாம், மற்ற இடங்கள்லயும் நம்மளோட பிரான்ச்சஸை ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த பேங்க் இப்போ வந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு ஸ்டேட்ல அஃபெக்ட் ஆனால் கூட மீதி இருக்கிற ஸ்டேட்ல வர லாபத்தை வச்சு அதை என்ன பண்ண முடியும், மீட்டு எடுத்துட முடியும். ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் ஒரே ஸ்டேட்டை நம்பி இருக்கும்போது, அதுவும் கேரளா மாதிரியான ஸ்டேட்டை நம்பி இருக்கும்போது என்ன ஆகும்னா பல சிக்கல்களை இந்த மாதிரி சந்திக்க வேண்டியிருக்குங்கிறது ஒரு பிரச்சனை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவங்க ரெக்டிஃபை ஆகுறாங்க பாருங்க. 2023 775 கோடி லாபம், அதுக்கப்புறம் 1000 கோடி, அதுக்கப்புறம் 1300 கோடி 2025ல இது வரைக்கும் வந்துட்டாங்களா? இப்போ நான் ஜூன் மாதம் இதோட ப்ரைஸ் என்ன போட்டிருக்கேன், 30 ரூபா போட்டிருக்கேன். ஜூன் மாதம் இந்த கம்பெனி 1300 கோடி ரூபாய் இவங்க சம்பாதிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான் இருந்தது. ஆனால் ஒரு சில ட்ரேடிங் கம்பெனிங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்களோட பி ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபண்டமெண்டலாக இவங்க நல்லா இருக்காங்க, எப்படி க்ரோ அக்கா எப்படி உருட்டுனாங்களோ அந்த மாதிரி உருட்டுனது தான் முக்கியமான மிஸ்டேக். எல்லாரும் சேர்ந்து இந்த கம்பெனி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது என்ன ஆகுது, மக்களுக்கு ஒரு கிரேஸ் கிரியேட் ஆகும் அந்த கம்பெனி மேலே. அப்படி கிரியேட் ஆகி கட கட கடன் மேலே வளர ஆரம்பிச்சது. இதுதான் உண்மை. ஆனால் ஃபண்டமெண்டலாக அது வளர்ந்தது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளோ 40 ரூபாய் வரைக்கும் போகணுமா, அதுதான் இங்கே கேள்வியா இருக்குது. ஒரு ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் இருக்கான், அவன் என்ன சொல்றான்னா இந்த கம்பெனி ஃபண்டமெண்டலாக நல்லா இருக்கு வாங்குங்கன்னு சொன்னான். எவ்வளவு ரூபாய்க்கு விற்கணும்னு டார்கெட் கொடுத்தான், 37 ரூபாய்க்கு தான் டார்கெட் கொடுத்தான். இப்போ எவ்வளோ மார்க்கெட் ரேட்டு, 38 ரூபாய் இருக்கு. அவன் டார்கெட்டே முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னமும் நம்ம அதுல மாட்டிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கோம். அதுதான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? ஸோ கம்பெனிஸ்லாம் இந்த ட்ரேடிங் கம்பெனி கொடுக்குற கால்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணுங்க, வெரிஃபை பண்ணுங்க. ஆனால் நீங்கள், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸ்டாண்டர்டாக ஒரு 10 கம்பெனி செலக்ட் பண்ணி வச்சு எவ்வளோ ரூபாய், எத்தனை கோடி ரூபாய் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது, ஒன்றும் ஆயிடாது.
சரிங்களா? சரியான கம்பெனி தேர்வு செஞ்சு அந்த கம்பெனிங்களில் சரி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் 20 கம்பெனி செலக்ட் பண்ணிக்கோங்க, 20 கம்பெனி ஸ்டடி பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக நான் படிச்சுட்டேங்க இந்த கம்பெனி இண்டஸ்ட்ரி ஃபியூச்சர் ஸ்கோப் எல்லாம் தெரியும், நான் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ 21வது கம்பெனியில் கூட என்ன பண்ணக்கூடாது, இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்ல ஒன் ஆஃப் the பெரிய மிஸ்டேக். அப்போ இந்த கம்பெனியோட பி ரேஷியோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ஃபண்டமெண்டலாக கொடுத்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அஸ் அ பிகினராக நீங்கள் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சில விஷயத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். இது வந்து 7.36 பி ரேஷியோ இருக்கு. ஓகேங்களா? இவங்களுடைய இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தீங்கன்னா 14. இப்படி டேரெக்டாக நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா 14லேருந்து 7ங்கிறது நல்ல நம்பர் மாதிரி தெரியுது, ஓகே பி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு டேரெக்டாக கம்பேர் பண்ணக்கூடாது. புக் வேல்யூ பார்த்துக்கங்க, 40 ரூபா இருக்கு. ஷேர் பிரைஸ் எவ்வளோ, 38 ரூபா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்னா இது வந்து தங்கம், வைரம், வைடூரியம்னு தோணும். இது தங்கம் தானா, வைரம் தானா, வைடூரியம் தானாங்கிறத அடுத்து வரக்கூடிய சில விஷயங்களை சொல்றேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் கடைசியாக ஒரு ஜஸ்டிஃபிகேஷனுக்கு வருவோம் இல்லையா? நடுவில் இருக்கிற எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயில் புரிஞ்சே இருக்காது. அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. இதனால உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, உங்களுடைய ஃபியூச்சர் அனாலிசிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால கண்டினியூஸாக பாருங்கன்னு நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எனிவே, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதுதான் பி ரேஷியோ. இதை வச்சு தான் நீங்கள் பல விஷயங்களை டிசைட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது, அப்போ இந்த பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 14.26ன்னு இருக்கு இல்லையா, அதை அப்படியே பார்த்தா 14.26ஆக தான் தெரியும். ஆனால் ப்ராப்பரான இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா, சரிங்களா, உங்களுக்கு இதில் ரெண்டு நம்பர் தெரியணும். ரெண்டு நம்பர் தெரியணும், தெரியுதா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியுதா பார்ப்போம். இப்போது உங்களுக்கு சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதோட பி ரேஷியோ என்ன இருக்கு, 7.5. சரிங்களா? இதை பார்த்துங்க, மூணு கம்பெனி சொல்கிறேன். அதில் ஒரு கம்பெனி சென்ட்ரல் பேங்க் 7.5 இருக்கு. அடுத்தது பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா, இதில் பார்த்தீங்கன்னா 7.4. அடுத்தது நம்ம பார்க்க போது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த மூணுத்துலையும் பாருங்க, இதில் பாருங்க 6.23. அப்போ இதெல்லாம் வந்து P ratio industry P ratio விட கம்மியாக இருக்கு, கிட்டத்தட்ட 7ங்கிற ரேஞ்சில் இருக்கு. இது புரிஞ்சிச்சா? அப்பதான் உங்களுக்கு இன்னொரு விஷயமே புரியும். இதில் ரெண்டாவது பார்க்கணும்னு. அப்போ என்னென்ன தெரியுமா? அது ஒன்று பிஎஸ்சி பேங்கோட பிஇ தனியாக பார்க்கணும், நான் பிஎஸ்சி பேங்கோட பிஇ தனியாக பார்க்கணும். இவ்வளோதான் நான் சொல்ல வந்த பாயிண்ட். ரெண்டா தெரியுது, ரெண்டா தெரியுதுன்னு இந்த ரெண்டு தான். ஏன்னா பிஎஸ்சினா கவர்மெண்ட் ஓன்டு பேங்க், நான் பிஎஸ்சிங்கிறது பிரைவேட் ஓன்டு பேங்க். இவ்வளோதான் டிஃபரன்ஸ். அப்போ இதோட இதில் பார்த்தீங்கன்னா டிசிஷன்ஸ் எல்லாம் பொறுமையாக எடுப்பாங்க, இன்னோவேஷன்ஸ் எல்லாம் பொறுமையாக தான் உள்ள கொண்டு வருவாங்க பிஎஸ்சி பேங்கை பொறுத்த வரைக்கும், ஏன்னா கவர்மெண்ட்டுங்கிறதுனால. அதே ஒரு பிரைவேட் பேங்கை பொறுத்த வரைக்கும் எந்த டிசிஷனாக இருந்தாலும் உடனே எடுப்பாங்க, புது புது விஷயங்களை இன்கர் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் டிலே பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நான் பிஎஸ்சி பேங்க்ஸில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ். அதனால இதோட மூவ்மெண்ட்ஸ் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ பிஎஸ்சி பேங்கோடைய ஒரு சில பேங்க் வந்து 5ல் இருக்கலாம், ஒரு சில பேங்க் 10ல் இருக்கலாம். அது இப்போ இல்லை, ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பேங்கோட பிஇ என்ன தெரியுமா? வெறும் 7 தான்.
ரைட்டா? வெறும் 7 தான். அப்போ 7% பினா South Indian Bank எவ்வளோல இருக்குது? 7.36ல இருக்கு. இது புரிஞ்சிருச்சா? அப்போ அடிக்குவேட்டான ப்ரைஸில் தான் இப்போ இருக்குது. அதனால ஒன்றும் பெரிய தப்புலாம் நான் சொல்லலை, அடிக்குவேட்டான ப்ரைஸில் தான் இருக்குது. அப்போது நான் பிஎஸ்சி பேங்கோட பிஇ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 19 இருக்கும். இதுதான் ரியாலிட்டி. இப்படி இந்த ரெண்டு நம்பரோட பார்க்கணும். நீங்கள் எல்லா கம்பெனிக்குமே தனிப்பட்ட முறையில் பிஇ இருக்கும். ஐசிஐசிஐக்கு வேற பிஇ இருக்கும், ஸ்டேட் பேங்க்குக்கு வேற பிஇ இருக்கும், ஹெச்டிஎஃப்சிக்கு வேற பிஇ இருக்கும். ஸோ இண்டஸ்ட்ரி பி வந்து 14 இருக்கு, இது 7 இருக்கு, இப்போ இதை வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, முடிவுகளை எடுக்கக்கூடாது. ஆனாலப்பட்ட எஸ்பிஐ இருக்கான்ல, அவனும் பிஎஸ்சி பேங்க் தான் இன் ரியல். அப்பேற்பட்ட பேங்க்குக்கு 10.7 தான் பிஇ. அத்தனைக்கும் வந்து மார்க்கெட்லேயே இவங்க அச்சீவ் பண்ண ஹையஸ்ட் ப்ரைஸ் இந்த 970 80ங்கிறதெல்லாம் வந்து ஹையஸ்ட் ப்ரைஸ். அப்படி இருக்கும்போதே இது 10.7 தான் இருக்கு. அப்போ கொஞ்சம் இறங்கி இருந்தாங்கன்னா ஆவரேஜாக இவங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? 9.5 தான் இவங்களோட ஆவரேஜ் பிஇ. அப்போ பார்த்துக்குங்க, ஹையஸ்ட் பிஇல தான் இன்னைக்கு ஸ்டேட் பேங்க்குமே இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ பிஎஸ்சி பேங்க்குக்கு தனியாக ஒரு பிஇ இருக்குது, அது பொதுவாக இதில் காட்ட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் புரிஞ்சுக்குங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ்க்கு போகலாம். இப்போது தொடர்ந்து இறங்கிட்டு வந்ததா, அதுக்கப்புறம் தொடர்ந்து ஏறுச்சா? அப்படி ஏறுதுன்னா நான் என்ன சொல்கிறேன், 2025ல் 1303 கோடி ரூபாய் சம்பாதிச்சப்பவே இவங்களுக்கு 30 ரூபாய் தான் ஷேர் ப்ரைஸ்னா, அப்போ இவங்க 2026ல் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? 2 Q வந்துருச்சு, 2 குவார்டர் ரிசல்ட் வந்தாச்சு. அதை வச்சு பார்த்தா 1400 கோடிக்கு மேலே இவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் தெரியுது. பட் நான் வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 1500 எடுத்துக்கிறேன். சரி, நான் 1600 போட்டிருக்கேன். ஸோ 1600 எடுத்துக்கிறேன். அப்போ கூட கம்பேரிட்டிவ்லி 35 ரூபாய் தான் இவங்களுடைய ஒர்த்து. இவங்க ஷேரை நீங்கள் ஜூன் மாதம் நான் சொல்கிறேன் பாருங்க, 2026 ஜூன் மாதம் கிட்டத்தட்ட 2035, 36, 37 கிட்ட தான் இருக்கும். அப்போ ஒரு வருஷமா உங்க டைம் வேஸ்ட்டு தானே அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தா. அதையும் நம்ம யோசிக்கணும். அதுக்காக இது போகவே போகாதுன்னு கேரண்டி எல்லாம் நான் கொடுக்கல, ஓகேங்களா? ஆனால் ப்ராபபிலிட்டியை தான் நான் செக் பண்ணுறேன். மெஜாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இன்னும் 2 வருஷம் நான் கூட 50 ரூபா ரீச் பண்ணுமான்றத உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை ஸ்டாக்ல வருதுன்னா இது க்ரோ ஆகுமா ஆகாதான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? நான் எப்படி சொல்லிடுறேன், இப்போ நம்ம ஒரு கேப்ல போயிட்டு இருக்கோம், அந்த கேப் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? இறங்கி அடுத்த கேப்பை பிடிச்சி போக பார்க்கணும். இல்லைன்னா நீங்கள் ரிப்பேர் ஆன கேபு ரெடி ஆகி அதுக்கப்புறம் தான் நான் அதில் ஃபாலோ ஆகி போவேன்னா எல்லாரும் முன்னாடி போயிடுவாங்க, நீங்கள் பின்னாடி வருவீங்க. ஸோ இது நடக்கக்கூடாதுன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்ன பண்ணணும்? இப்போ நானாக இருந்தால் என்ன பண்ணுவேன்னா டக்குன்னு எல்லாத்தையும் விட்ரா பண்ணி அடுத்த ஒரு ஸ்டாக்குக்கு மூவ் பண்ணிட்டு நான் அதில் கண்டினியூ பண்ணுவேன். ஏன்னா எல்லாருமே ப்ராஃபிட்டுக்காக தானே வேலை செய்கிறாங்க, இவங்க வரும்போது அவங்க வரட்டும், நம்ம போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மூவ் ஆகி போயிடுவேன். இது வந்து ஜென்ரல்.
புரிஞ்சிடுச்சுங்களா? அப்போ இதோட ஸ்டாக் ப்ரைஸ் 35 ரூபாயிலேருந்து 38 ரூபாங்கிறது தான் இன்னும் அடுத்த வருஷமும் இருக்க போகுது. அப்படி ஒருவேளை லாட்ரி விழுந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தா, அதிசயம் நடந்தா, இது 40 ரூபா தாண்டி 50 ரூபா வரைக்கும் போகலாம். ஆனால் என்னதான் வாலடைலிட்டி இருந்தாலும் இது 3 வருஷம் கழிச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 60 ரூபா ரீச் ஆகியிருந்தால் பெரிய விஷயம். 3 வருஷத்துக்கு அப்புறம் இன்னிலேருந்து 3 வருஷம் கழிச்சு 60 ரூபா இருந்தால் பெரிய விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி நம்ம வந்து சவுத் இந்தியன் பேங்கோடைய கம்ப்ளீட் ஆப்ரேஷனை பண்ணோமோ அதே மாதிரி இன்னொரு கம்பெனியோட ஆப்ரேஷனை நம்ம அடுத்த வீடியோவில் பண்ண போகிறோம். சரிங்களா? ஏன்னா நீங்களாம் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது முன்னாடி லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டாடா கெமிக்கல்ஸ். டாடா கெமிக்கல்ஸ் அப்படிங்கிற கம்பெனி நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கீங்க. தொடர்ந்து அது லாஸ்ட்ல போகுது. இது நம்ம வச்சுக்கலாமா வேணாமா, இதை நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிற உங்களுக்கு கிளியர் இன்ஃபர்மேஷனை, ஐ மீன் கிளியர் ஆப்ரேஷனை அடுத்த வீடியோவில் பண்ண போகிறோம். சரிங்களா? வெயிட் பண்ணுங்க. நம்ம வந்து ஏற்கனவே சொல்கிறது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பணம் காசு கொடுத்து உதவி செய்யறதை விட இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஐடியாஸை நிறைய பேருக்கு கொடுங்க. அது மூலமாக அவங்களோட வாழ்க்கையை வந்து என்ன பண்ணலாம்னா மேலே கொண்டு வர முடியும் இல்லையா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.